பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அற்புதமான ஒரு தலைப்பு. வள்ளல் பெருமான் நமக்கு உணர்த்திய அந்த மரணமிலா பெருவாழ்வு என்பதை அடைவது எளிமையான காரியமா அல்லது கடினமான காரியமா என்பதைத்தான் இங்கே எடுத்து சொல்ல வந்திருக்கின்றோம். கடினமான காரியம்னு எனக்கு கொடுத்திருந்தா ரொம்ப வசதியா இருந்திருக்கும் நான் ஃபீல் பண்ணினேன். ஏன்னா எளிமை அப்படின்னு பேசினா அவங்களோட முதல் கேள்வி என்னவா இருக்கும் உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்ப எளிமைனா ஏன் யாரும் இன்னும் அடையலைன்றத முதல் கேள்வியா வைப்பாங்க இல்லையா? ஆனா அப்படி அடையாமல் இருப்பது யாருடைய குத்தம் அப்படிங்கிறது தான் இங்க நான் சொல்ல வர்றது. வள்ளல் பெருமான் மரணமில்லா பெருவாழ்வு அடைய முடியும்னு சொல்லிட்டாரு. யாரால் அடைய முடியும் அப்படின்னா அவர் இப்படிப்பட்டவங்களால் அடைய முடியும் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. உலகியலீர் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் சொல்கின்றேன், பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே அப்படின்னு உலகியலீர்னு எல்லாரையும் மரணமில்லா பெருவாழ்வு அடைய முடியும் சொல்றார். அப்ப எல்லாராலையும் அடைய முடியும் அப்படின்னா ஒரு சின்ன விஷயம். வள்ளல் பெருமான் எவ்வளவு கருணையானவர். அவர் கருணைக்கு உதாரணம் சொல்லும் போது மண்ணாங்கட்டியை மிதிச்சதை பார்த்து ஒருத்தர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாராம். அதை உதாரணமா சொல்லக்கூடியவர் ஒரு கடினமான விஷயத்தை நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பாராம். இவ்வளவுதான் விஷயம். இது ஒண்ணும் இல்லை, அந்த மூணு பேருக்கும் ஒரே ஒரு விஷயம்தான். நம்ம எல்லாரும் காலில் முள்ளு குத்திருச்சின்னு சொல்லுவோம், சொல்லுவோமா இல்லையா? காலில் முள்ளு குத்திருச்சு, முள்ளா வந்து குத்துச்சு. அப்படிதான் அவங்க இப்ப பேச போறாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. காலில் முள்ளு குத்திச்சிம்பாங்க இல்லையா? அது இப்ப ரீசெண்டா அந்த முள்ளு குத்திச்சு கூட இல்லை. இப்போதைக்கு இருக்கக்கூடிய உதாரணம் எதுன்னா, வீட்டுக்குள்ளார தண்ணி வந்துருச்சு, வெள்ளம் வந்துருச்சு இல்லையா? அது எங்கேயா வந்துச்சு? அது வீட்டுக்குள்ளாரையா வந்துச்சு? அது வீட்டை கொண்டாந்து ஏரியில கட்டிவிட்டு எல்லா ஏரியும் நம்ம முழுங்கிவிட்டு தண்ணி போறதுக்கு வழி இல்லாம போயிடுச்சு. அதனால அது தன்னோட இடத்தை நோக்கி தான் வந்துச்சு. தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு அப்படின்னு. அந்த கதை தான் அவங்க இப்ப பேச போறாங்க, வேற ஒண்ணும் இல்லை, பயந்துடாதீங்க, சரியா? ஏன்னா வள்ளல் பெருமான் ரொம்ப அழகா எளிமையானது அப்படிங்கறது வள்ளல் பெருமானுடைய பாடல்கள் எல்லாம் ரொம்ப எளிமையான பாடல்கள் இல்லையா? அதுக்கு அர்த்தம் சொல்லணும் அப்படின்னா அதுக்கு ஒரு புலமையோ ஒரு அறிவோ தேவையில்லை. என்ன மாதிரி ஒரு சாதாரண மனுஷனாலேயே சொல்ல முடியுது அப்படின்னா இல்லையா? அப்ப வள்ளல் பெருமான் நம்ம மேல ரொம்ப கருணையா வச்சுக்கிட்டு தான் சொல்றாரு.
சங்கம் சார்ந்த பெண்மணிகள் தயவு கூர்ந்து வந்து முன்னாடி இருக்கிற விரிப்பில் அமருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
என்ன பண்ணணும் அப்படிங்கறத வள்ளல் பெருமான் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறார், ரொம்ப எளிமையா சொல்லியிருக்கிறாரு. அது கூட புரியாம இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா அது கூட புரியாதவங்க யாருன்றதையும் வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிறார். அவங்க எல்லாம் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா அகத்தே கருத்து புறத்து வெளுத்திருக்க கூடியவர்கள், வேற ஒண்ணுமே கிடையாது. அகத்தே கருத்து புறத்து வெளுத்திருக்க கூடியவர்கள் தான் இப்ப கடினமானதேன்னு பேச வந்திருக்கிறாங்க. ஆனாலும் அதுலயும் நமக்கு நிறைய பாயிண்ட் கிடைக்கும். என்ன அப்படின்னா ஏன் கடினமானது அப்படிங்கறத இது வரைக்கும் உணராம நம்ம கொஞ்சம் நாமளும் அறியாமையிலே வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இல்லையா? அந்த அறியாமையை விளக்க வந்திருக்கிற அந்த 3 பேருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். பொத்திய மலப்பினி புழு குரம்பைதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகிய திகழும் என்பது சத்தியம் சத்தியம் ஜெகத்துளீர்களே. இந்த ஒரு பாட்டை சொல்லிட்டு நாம போய் உட்காந்துக்கலாம், வேற பாட்டு அவசியமே இல்லை. மரணமிலா பெருவாழ்வு எவ்வளவு எளிமை அப்படின்னா இந்த உடம்போட அந்த சுத்த சன்மார்க்கத்தை சேர்த்தா போறோம்னு சொல்லிட்டார். இந்த உடம்போட சுத்த சன்மார்க்கத்தை சேர்த்தா போறோம், அது இந்த தேகத்தை நித்தியமாக்கி கொடுத்துரும் அப்படின்னு ரொம்ப தெளிவா அருமையா எளிமையா சொல்லியிருக்கிறார். ஆனா நம்ம அதை தலைவர் அவர் பேசும்போது ரொம்ப அழகா சொன்னார், நடுவர் எடுக்கும் போதே சொல்லிவிட்டார், இதெல்லாம் அடையிறது ரொம்ப கடினம் தான், ஏன் உலகியலே உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோமே அதனால இது கடினம் தான் அப்படின்னு அவர் தீர்ப்பே சொல்லிட்ட மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா வள்ளல் பெருமான் ரொம்ப எளிமையா சொல்லி இருக்கிறார். சன்மார்க்கத்தில் மரணத்தை வெல்வது மிக மிக எளிமை, ரொம்ப சுலபம். ஆனா ஏன் அடைய முடியல அப்படின்னா நம்ம ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கல. உலகியல் சிறிதும் உளம்பிடியா வகை. ஐயாவுடைய தினமும் படிக்கிறோம், அகவல் வந்து தினமும் படிக்கிறோம். அதுல என்ன சொன்னாரு? உலகியல் சிறிதும் உளம் பிடியா வகை, அப்படி இருந்தா மரணத்தை ஜெயிச்சிடலாம்னு சொல்லிட்டார்.
இல்லையா? ஐயாவும் அதான் நடுவரும் அதை தான் சொன்னார், உலகியல போய் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமே அப்படின்னார். நமக்கு எல்லாமே தடையா தான் தெரியுது. எவ்வளவு எளிமையான விஷயம் சன்மார்க்கம் அப்படின்னா, நோவாத நோன்பு என்னை போல் நோற்றவரும். நோவாத நோன்பு தான் சன்மார்க்கம் இல்லையா? என்ன பெரிய ஒண்ணு இல்லை. ஐயா வந்து நம்மளை கடினமா வந்து காவடி தூக்கு, வடலூருக்கு நடந்து வா, இல்லாட்டி பட்டினி கடை அப்படின்னு ஏதாவது சொல்லி இருக்கிறாரா? ஒருத்தர் தென்காசியில நம்ம ஒரு ஆசிரமம் வச்சிருக்கிறார். அங்க வந்து எல்லாம் இது வரைக்கும் சுத்த சன்மார்க்கம்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அவர் சொல்றாரு, நம்ம என்னென்னமோ பேசி மக்கள் எல்லாம் திசை திருப்பி போயிட்டாங்க, நான் இப்ப எல்லாரையும் மாலை போட வச்சு வடலூருக்கு கூட்டிட்டு வர போறேன் அப்படின்னு சொன்னார். எல்லாரும் மாலை போட ஆரம்பிச்சிட்டு இருக்கிறாங்க. நாங்களும் மாலை போட்டு இருக்கிறோம், விரதத்துல இருக்கிறோம். வடலூருக்கு கூட்டிட்டு வர போறேன்னு ஒருத்தர் பேஸ்புக்கில் அது வந்து ஒருத்தர் வந்து கொடுத்திருக்கிறாரு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது எனக்கு இந்த விஷயம். ஏன் அப்படின்னா, விரதம் இருக்கணும், மாலை போடணும் அப்படின்னா ரொம்ப கடினமான விஷயங்களா சொல்லி சொல்லி பயமுறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நீங்க வந்த உடனே முதல்ல வாயா சாப்பிடுன்னு முதல்ல சாப்பாடை போட்டு அதுக்கப்புறமா தான் மாலையே போட வச்சிருக்கிறீங்களா ஐயா, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது உங்களுடைய இந்த முறை அப்படின்னு. ஏன்னா நமக்கு இறைவனை அடைவது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான். அது கூட எப்படி, அதுவும் வள்ளலார் என்ன சொல்றாரு, இறைவனை நீ தேடியே போக வேணான்ட்டார். நம்ம தேடி போறது தானே கஷ்டம். இறைவன் எங்க இருக்கிறான்? தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான், வாய்க்கையே பேசலாம். ஆனா எங்க இருக்கிறான் யாராவது பார்க்க முடியுதா? அதனால வள்ளலார் என்ன சொன்னாரு, நீ அவனை தேடி போவாத, அவன் உன்னை தேடி வரட்டும். இறைவன் உன்னை தேடி வரட்டும், நீ என்ன பண்ணு, உட்காந்துரு, சும்மா உட்கார்ந்துட்டு இருந்தார். என்ன பண்ணாரு, என்ன செய்ய சொன்னார்? நம்மளெல்லாம் சும்மா இருக்க சொன்னார். இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்றென்று வருமோ அறியேன் எங்கோவே துன்று மல வெம்மாயை அற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம் இன்று வருமோ நாளைக்கே வருமோ. சும்மா இருக்க சொன்னாருங்க. இது சுலபமா கஷ்டமா? ரொம்ப சுலபம். ஆனா வரும், ஆனா வராது. அப்படிதான் வள்ளலாருடைய மரணமில்லா பெருவாழ்வை அடைவது மிகவும் எளிமை. ஆனா அல்ல, நம்மளுடைய வாழ்க்கை முறை நம்ம அப்படி அமைச்சுக்கிட்டு இருக்கிறோம். காலையில 4 மணிக்கு எழுந்துக்க சொல்றாருங்க. காலையில 4 மணிக்கு எழுந்துக்க சொல்றாரு. எழுந்துச்சு எதுக்கு எழுந்துக்க சொன்னாரு? அமுத காற்று அங்க வியாபகமா இருக்கும். அந்த நேரத்துல நீங்க வந்து நல்ல முயற்சியில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆயுள் அதிகரிக்கும்.
இதுல ஏதாவது கஷ்டம் இருக்கா? எந்திரிச்சு சும்மா அப்படியே இறைவனை நினைச்சுக்கிட்டு இருந்தாலே போதும். காலையில் எந்திரிச்சு இறைவனை நினைச்சுக்கிட்டு இருந்தா போதும். இது கஷ்டமா? வீட்டு மூட்டையா தூக்க சொன்னாரு. இல்ல ஒரு சுகர் வந்துச்சு டாக்டர்கிட்ட போனா என்ன சொல்றாரு அந்த டாக்டர்? காலையில போய் ஒரு 4 கிலோமீட்டர் நடந்துட்டு வாங்குற. வள்ளலார் அந்த மாதிரி எதுவும் சொல்லல. எந்திரிச்சு நல்ல இறை சிந்தனையில இரு போதும். அந்த சுவாசம் சுவாசிச்சுன்னா உன்னுடைய ஆக்சிஜன் லெவல் பிராண வாயு அதிகமா இருக்கும் உனக்கு, அதனால உன்னுடைய ஆயுள் கூடும் அப்படின்னார். இது எளிமை தானே? இதை பண்ணாலே எளிமையாயிருமே. கவனகர் வந்து இப்போ ரீசெண்டா போன வாரத்துல ஒரு உரை ஒண்ணு கேட்டேன். அவரு வெள்ளை ஆடை மஞ்சள் துண்டு போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆயுள் கூடிருங்கிற. ஏன்னா அந்த வெள்ளை மஞ்சள் என்பது நமது ஆன்மாவை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த ஆன்ம உணர்வோட நம்ம இருக்கணும் அப்படின்னா அந்த வெள்ளை மஞ்சள் நம்மளுடைய உடையிலே கலந்திருந்தாலே அந்த ஆன்ம உணர்வு தூண்டப்பட்டு கொண்டே இருக்கும், ஆயுள் கூடிடுங்கிற. சாதாரண விஷயம். வெள்ளை ஆடை போடுறது ரொம்ப எளிமையான விஷயங்க. கடைக்கு போனா டிசைன் டிசைன் தேட வேணாம், கலர் கலர் தேட வேணாம். டேய் வெள்ளையில இந்த சொக்கா ஒன்று எடுத்து கொடுறான்னா எடுத்து கொடுத்துருவா, போட்டு வந்துட்டே இருக்கலாம். எளிமையான விஷயம். அந்த மாதிரிதான் சன்மார்க்கம் ரொம்ப எளிமை. மரணமில்லா பெருவாழ்வு ரொம்ப எளிமை இல்லையா? ஆனா நம்ம அதை கடினமாக்கிக்கிறோம், அது வேற விஷயம். ஆனால் அதை அடைவது என்பது மிகவும் எளிமையான விஷயம். ஆடாதீர், சற்றும் அசையாதீர், வேறொன்றை நாடாதீர், பொய்யுலகை நம்பாதீர். இதுக்கு மேல என்னங்க தெளிவா சொல்லணும்? ஆனா நம்ம போடுற ஆட்டம் இருக்கே, அந்த முதல் வார்த்தையே நம்ம எதுவும் ஆடாதீர், சற்றும் அசையாதீர். என்னய்யா நானும் சன்மார்க்கத்துல 40 வருஷமா இருக்கிறேன்யா. உடனே அவர் சொல்லுவார், நீங்க இங்க வாங்க, எங்களுடைய சாலைக்கு வாங்க, நாங்க உடனே உங்களுக்கு ஆண்டவனை காட்டுறோம். அப்படியா, சரி அங்க போய் பார்க்கலாம். அங்க போய் அங்க பிரயோஜனம் இருக்காது, இங்க போய் பார்க்கலாம். மறுபடியும் சுத்தி எங்க வருவான்? வஞ்சகர் அஞ்சினர், வாய்மூடி சென்றனர், வந்து திரும்பவும் வாயில் நின்றனர், சன்மார்க்க சங்கத்தவர்களையே வென்றனர். கடைசியில ஜெயிக்க போறது யாரு? சன்மார்க்க சங்கத்தவர்கள் தான். எங்க வேணாலும் சுத்துங்க, எங்க சுத்தினாலும் கடைசியில் இங்கதான் வரணும். அதனால்தான் ஆடாதீர், சற்றும் அசையாதீர், வேறொன்றை நாடாதீர், வேறொன்றை நாடாதீர். ஆனா பொதுவா சன்மார்க்கத்துக்கு வந்தவங்க இங்க இருந்து எங்கேயும் வெளியே போறதில்லை. மற்ற மார்க்கத்துல இருக்கிறவங்க தான் நிறைய பேர் இங்க வந்துகிட்டு இருக்கிறாங்க. அது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீரானால் மரணம் எனும் பெரும்பாவி வந்துடுமே. மரணம் எப்ப வரும்? வேற எதையாவது தெரிஞ்சுக்கலான்னு போனா மரணம் வந்துடும். எதையும் தெரிஞ்சுக்க வேணாம், எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சன்மார்க்கம், எனக்கு தெரிஞ்சது வள்ளல் பெருமான், எனக்கு தெரிஞ்சது திருவருட்பா, இது மட்டும் போதும்னு நினைச்சீங்கனாலே மரணம் அப்படி தள்ளி நிற்குமா? மற்றறிவோம் எனச்சிறிது தாழ்ந்திருப்பீரானால் மரணம் எனும் பெரும்பாவி வந்துடுமே, சற்றுமதை நம்மாலே தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் அதனை எற்றி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர்.
சன்மார்க்கத்துல இருந்தாலே மரணத்தை ஜெயிச்சிடலாம். ஏன் முதல் விஷயம் அது. ஆனா சன்மார்க்கத்துல நம்ம எந்த அளவுக்கு இருக்கிறோம்? ஐயா வந்து ரொம்ப எளிமையா அந்த மரணத்தை ஜெயிக்கிறதுக்கு பாட்டெல்லாம் பாடினா பாபு ஒரு அர்த்தம் சொல்லுவான், அவர் ஒரு அர்த்தம் சொல்லுவாரு, ஒருத்தர் ஒரு ஒரு அர்த்தம் சொல்லுவான், என்னன்னு புரியாம போயிருமேன்னு உரைநடையா கொடுத்துட்டார். ரொம்ப சிம்பிளான விஷயம். எல்லா உயிரையும் நம்ம உயிரை மாதிரி பார்க்கணும். என்ன பண்ணணும்? மரணத்தை ஜெயிக்கணும் அப்படின்னா ரொம்ப தெளிவா உரைநடையில வள்ளல் பெருமான் கொடுக்கிறார். மரணத்தை யாரால ஜெயிக்க முடியும் அப்படின்னா எல்லா உயிரையும் நம்ம உயிரை மாதிரி பார்க்கக்கூடிய உணர்வை வரவழைத்துக் கொள்ள வேண்டும். எல்லா உயிரையும் நம் உயிரை போல பார்க்கக்கூடிய உணர்வை வரவழைத்துக் கொள்ள வேண்டும். அந்த உணர்வு வந்தவன் எவனோ அவனே இறந்தவரை எழுப்ப வல்லவன். அவனே இறந்தவரை எழுப்ப வல்லவன். அவனே ஆண்டவனும் ஆவான். ஆண்டவன் ஆவறதுக்கு உண்டான வழியை சொல்லிட்டாரு. ஒரே ஒன்று விஷயம் தான் கடைபிடிக்கணும். என்ன பண்ணணும்? ஒண்ணுதான் கடைபிடிக்கணும். எல்லா உயிரையும் நம்ம உயிரை மாதிரி பார்க்கக்கூடிய உணர்வுல இருந்தா போதும். இது எளிமையா கஷ்டமா? அது எல்லா உயிரையும் நம்ம உயிர் மாதிரி பார்க்கணும், அவ்வளவுதான். இதுதான் சன்மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுப்பது. மரணத்தை வெல்லக்கூடிய வழி எது அப்படின்னா எல்லா உயிரையும் நம் உயிரை போல எண்ணக்கூடிய அந்த எண்ணம் தான் மரணத்தை வெல்லக்கூடிய வழி. ரொம்ப எளிமையான வழிதான் ஐயா சொல்லியிருக்கிறார். இதை பண்ண அதை பண்ண, ஆனா அதெல்லாம் விட்டுவிட்டு நாம என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கோம். நாம என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப சிம்பிள். எல்லா உயிர்களிடத்திலும் தயவும், எல்லா உயிர்களிடத்தும் தயவு. ஐயா சொல்லியிருக்கிறது அவ்வளவுதான். ரொம்ப எளிமையான விஷயம். நம்ம பண்றோம், தயவு காட்டுறோம். எப்படி காட்டுறோம்? நாயை கூப்பிடுற மாதிரி ஒரு தயவு காட்டுறோம், அவ்வளவுதான். அடுத்த செயல்பாட்டுல இருக்கிறோமா அப்படின்னா அங்கதான் இல்லை, இல்லையா? எல்லா உயிர்களிடத்திலும் எல்லா ஜீவர்களிடத்திலும் தயவை காட்டு போதும். அப்புறம் இன்னொன்னு சொன்னாரு, இதனாலதான் மரணத்தை வெல்றது கடினமா இருக்குது. எது அப்படின்னா பிரபஞ்ச போகத்தில் வெறுப்பு. பிரபஞ்ச போகத்தில் வெறுப்பு, இது அவங்களுக்கு எல்லாம் லெட்டான பாயிண்ட். இது அந்த பிரபஞ்ச போகத்துல வெறுப்பு வருமா? மரணம் எப்ப வரும்? வீட்டுல யாரும் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப வெறுப்பு வந்துருது, ஓடி போயிடறான் துறவருக்கு. கூறாமல் சந்நியாசம் கொள் அப்படின்னாங்களாமே, அந்த மாதிரி. ஆனா ஐயா அப்படி சொல்ல, இந்த பிரபஞ்ச போகத்தில் நம் வெறுப்பு வர வேண்டும். ஏன்? அதுக்கு ரொம்ப அழகா பாட்டு கொடுக்கிறாரு. உகுந்தரணம் உற்றவரும் பெற்றவரும் உடமைகளும் உலகியலும் உற்ற துணை அன்றே. யாரும் நம்மளை காப்பாற்ற மாட்டாங்க. இங்க இருக்கிற யாரும் நாம சேர்த்து வச்சிருக்கிறதோ எதுவும் யாரும் எதுவும் நம்மளை காப்பாத்தாது. இதை புரிஞ்சுக்கணுங்கிற, இது எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறோம்.
ரொம்ப சுலபமான வழி. அதனால யாரை பிடிக்கணுமா? பற்றற்றான் பற்றினையே பற்றியிடல் வேண்டும், அது பற்றற்றால் அன்றி பலியாது. பற்றுகள் அனைத்தையும் பற்றற விட்டு அருள் அம்பல பற்றே பற்றுமினோ என்றும் இரவீரே. மரணத்தை ஜெயிக்கிறதுக்கு பாருங்க, அப்படியே குரலை விட ரொம்ப சுருக்கமா சொல்லி கொடுக்கிறார். பற்றற்றான் பற்றினையே பற்றியிடல் வேண்டும், இல்லையா? பற்றுகள் அனைத்தையும் பற்றற விட்டு, எல்லா பற்றையும் விட சொன்னார், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. புறப்பற்று அகற்ற தொடங்காதே பெண்ணே, புலை அகப்பற்றை அறுத்தாய் நினைக்கே இறப்பற்றது. எல்லா பாட்டிலையும் அந்த மரணத்தை ஜெயிக்கிறதையும் சொல்லிட்டு வர்றாரு. ரெண்டு வரி நச்சுன்னு இருக்குது இல்லையா? புறப்பற்று அறக்க தொடங்காதே பெண்ணே, மத்தவங்க மேல வச்சிருக்கிற அந்த பற்று அறுத்துறாத, அது வேணும். ஏன்னா அது தயவு, கருணை, ஜீவகாருண்யம், அது வேணும். புலை அகப்பற்றை அறுத்தாய், அகப்பற்றை அறுக்க சொல்றாரு, அவ்வளவுதான். எனக்குன்னு எதுவும் வேண்டாம். அது வந்துச்சுன்னா இறப்பற்றது நினைக்க, உனக்கு மரணம் கிடையாது என்னார். மார்கண்டேயர் மான் பரிந்திலையோ அப்படின்னு வள்ளலார் எடுத்து கொடுக்கிறாரு. மார்கண்டேயர் என்ன பண்ணா? இறைவனை கட்டி அணைச்சுக்கிட்டான், அவ்வளவுதான். இறைவனை பிடிக்க வேண்டும், அவ்வளவுதான். வள்ளல் பெருமான் இருக பிடித்து கொண்டேன் பதத்தை இனி நான் விடுவேனோ, உந்தன் பாதம் பிடித்த கையால் வேறு தொடுவேனோ, இவ்வளவுதான். இது எவ்வளவு எளிமையா வள்ளல் பெருமான் என்னை பிடிச்சுக்கோங்கன்னார். இத்தனைக்கும் இறைவன் யாரையும் தேடிட்டு கூட போவேனா, வள்ளல் பெருமான் இறைவனாக அருட்பெரும் ஜோதி ஆண்டவராக இருந்து கொண்டிருக்கின்றார். ஒருவனால் அனந்த பேர்களுக்கு நன்மை உண்டாம், நம்பி இருங்கள், என்னால் உங்களுக்கு நன்மை கிடைப்பது சத்தியம் என்று வள்ளல் பெருமான் சத்தியம் செய்து கொடுத்திருக்கின்றார். வள்ளல் பெருமானை பிடிப்போம், மரணத்தை வெல்வோம். அவரை பிடிக்கிறத போல ஒரு எளிமையான வழி எதுவுமே கிடையாது. பெருமானே ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக, ராமலிங்கா அபயம் அப்படின்னு சொன்னா போதும். வாராத வல்வினை நோய் வந்தாலும், வன்மையோடு சேராத பாவம் எல்லாம் சேர்ந்தாலும் தீராதென்று யார் சொன்னார்? சவால். தீராதென்று யார் சொன்னார்? எங்கள் அருட்பிரகாச பெருமான் பேர் சொன்னால் போமே பிணி, மரண பெரும் பிணி வாரா வகை மிகு. நமக்கு கொடுக்க போறது எது அப்படின்னா வள்ளல் பெருமானுடைய திருநாமமும் வள்ளல் பெருமான் நமக்கு அருளிய மகா மந்திரமும் என்று சொல்லி அருமையான தலைப்பை இங்கே கொடுத்து அற்புதமான 5 பேச்சாளர்களை இங்கே வரவழைத்த அவைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.